முத்திரைத்தாள் அச்சகத்தில் 83 டெக்னீஷியன் பணிகளுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் என்ன என்பதை தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Junior technician printing and control 68 இடங்கள். பொது பிரிவினருக்கு 35, ஓபிசிக்கு 14உம், எஸ்சிக்கு 10உம், எஸ்டிக்கு 4உம், பொருளாதார பிற்படுத்தப்பட்டோருக்கு 5உம். இதற்கான சம்பளம் 18,780 முதல் 67,390. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 18லிருந்து 25க்குள். Qualification litho offset machine minder, letter press machining minder, offset printing, plate making, electro plating ஆகிய பாடங்களில் ஐடிஐ படிப்பை முடித்து எஸ்சி, என்சிடிவி, எஸ்சிவிடி சான்றிதழ் அல்லது பிரிண்டிங் டெக்னாலஜி பாடத்தில் டிப்ளமோ படிச்சிருக்க வேண்டும். அடுத்து பார்த்தோம்னா ஜூனியர் டெக்னீஷியன் ஃபிட்டர். இதில் ஆறு காலி பணியிடங்கள் இருக்குது. பொது பிரிவினருக்கு மூணும், பொருளாதார பிற்படுத்தப்பட்டோரில் ஒன்றும், எஸ்சியில் ஒன்றும், எஸ்டி ஒன்று ஆகிய ஆறு பணியிடங்கள். இதற்கான சேலரி எவ்வளோன்னு பார்க்கும்போது 18,780லேருந்து 67,390 வரைக்கும். ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரை 18லேருந்து 25 வயதுக்குள்ளே இருக்கணும். குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஃபிட்டர் பாடப்பிரிவில் ஐடிஐ முடித்து என்சிவிடி, எஸ்சிவிடி சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. ஜூனியர் டெக்னீஷியன் டர்னர் ஒரு காலி பணியிடம். சம்பளம் 18,780லேருந்து 67,390. வயது ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 18லேருந்து 25க்குள்ள. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் டர்னர் பாடத்தில் ஐடிஐ மற்றும் என்சிவிடி, எஸ்சிவிடி சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். அடுத்து பார்த்தோம்னா ஜூனியர் டெக்னீஷியன் வெல்டர் கான காலி பணியிடம் ஒன்று. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் 18,780லேருந்து 67,390. ஏஜ் லிமிட் 18லேருந்து 25க்குள்ள. குவாலிஃபிகேஷன் வெல்டர் பாடத்தில் ஐடிஐ மற்றும் என்சிவிடி அல்லது எஸ்சிவிடி சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். அடுத்து பார்த்தோம்னா ஜூனியர் டெக்னீஷியனில் எலக்ட்ரிக்கல். இதில் மூன்று காலி பணியிடங்கள். பொது பிரிவினருக்கு ரெண்டும், பொருளாதார பிற்படுத்தப்பட்டோரில் ஒரு காலி பணியிடமும். சம்பளத்தை பொறுத்தவரை 18,780 முதல் 67,390. ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரை 18லிருந்து 25க்குள்ளே இருக்கணும். தகுதி எலக்ட்ரிக்கல் பாடத்தில் ஐடிஐ மற்றும் என்சிவிடி, எஸ்சிவிடி சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். ஜூனியர் டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஸ்ட்ருமெண்டேஷன்ஸ் மூணு காலி பணியிடங்கள். பொது பிரிவினரில் ரெண்டும், எஸ்சியில் ஒன்றும். சேலரியை பொறுத்த வரைக்கும் 18,780லேருந்து 67,390. ஏஜ் லிமிட் 18லேருந்து 25க்குள்ள. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் எலக்ட்ரானிக் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் பாடத்தில் ஐடிஐ மற்றும் என்சிடிவி, எஸ்சிவிடி சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். அடுத்து பார்த்தோம்னா ஃபயர்மேன் ஒரு காலி பணியிடம். இதுக்கான சேலரி பார்க்கும்போது 18,780லேருந்து 67,390. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 18லேருந்து 25க்குள்ள. தகுதி 10ஆம் வகுப்பு தேர்ச்சியுடன் ஃபயர்மேன் பயிற்சி முடிந்து சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பில் இடஒதுக்கீடு பிரிவினருக்கு சலுகைகள் அளிக்கப்படுங்கிறத குறிச்சிருக்காங்க. இந்த ஜாபுக்கான பேமெண்ட் வந்து பொது பொருளாதார பிற்படுத்தப்பட்டோர் ஓபிசி பிரிவினருக்கு ரூபாய் 600உம், எஸ்சி, எஸ்டி மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் 200உம். இதை ஆன்லைனில் செலுத்த வேண்டும். இந்த ஜாப் பற்றின அஃபிஷியல் டீட்டெயில்ஸ் மற்றும் விவரங்கள் தெரிஞ்சுக்க spphyderabad.spimcil.com என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்கவும். இதற்கு விண்ணப்பிக்க கடைசி நாள் 31/10/2022.